இரண்டு முக்கியமான செய்திகள் இப்போ உலகம் முழுக்க ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. ஒன்று மிடில் ஈஸ்டில் நடந்திருக்கு, இன்னொன்று பிளாக் சீல நடந்திருக்கு. ஸோ இன்னைக்கான காணொலியில் இந்த செய்திகளை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், என்னோட மூஞ்சி வந்து இந்த அளவுக்கு வேர்த்து ஒரு மாதிரி டல்லாக இருக்கிறத நீங்கள் கவனிக்கலாம். அதுக்கான காரணம் வந்து இங்கே யூகேல ஹீட் வேவ் போய்கிட்டு இருக்கு, 27 டிகிரியில் இருக்குது. ஆனால் ஃபேன் எதுவுமே கிடையாது. இங்கே குளிர் பிரதேசன்றதுனால இவங்க ஃபேன்லேருந்து எதுவுமே வைக்கல. ஸோ அதனால கொஞ்சம் வேர்த்து போய் ஒரு மாதிரி தான் வீடியோ பேசுவேன், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. முதல்ல நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் போர் நடக்க போகுதா? காசால எப்படி இஸ்ரேல் இன்வைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி Hezbollah வுக்கு எதிராக இஸ்ரேலோட இன்வேஷனை பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இப்போ மிகப்பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான முக்கியமான காரணம் அண்ட் இந்த ஹிண்டெல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பென்டகன் கிட்ட இருந்து வருது. யூஎஸோட முக்கியமான அஃபீஷியல்ஸ் எப்பயுமே டபுள் கேம் ஆடுவாங்க. அவங்களோட டபுள் கேம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹியூமானிட்டேரியன் எய்டை பற்றி பேசுவாங்க, அங்கே இருக்கிற மக்களுக்கு ரிலீஃப் கிடைக்கணும் அப்படின்றத பற்றி பேசுவாங்க. ஆனால் அட் the same time உள்ளுக்குள்ளே என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதே மக்களை கொல்றதுக்கு ஆயுதங்கள் கொடுப்பாங்க. இப்போ நான் ஒரு விஷயத்தை இங்கே தெளிவுபடுத்திக்கிறேன். இஸ்ரேல் வந்து அதை தற்காத்து கொள்றதுக்கு இந்த போரை நடத்துறது அப்படின்றது அதோட முழு உரிமை. ஆனால் இஸ்ரேல் மாதிரியான ஒரு நாடு கிட்ட ஹைடெக் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. அது நினச்சிச்சு அப்படின்னா ஹமாஸோட முக்கியமான தலைவர்களையோ இல்லை ஈரானோட ஜெனரல்ஸையோ துல்லியமாக தூக்குறதுக்கு கேப்பபிளான ஆயுதங்கள் அவங்க கிட்ட இருக்குது. ஆனால் அந்த மாதிரியான ஒரு டாக்டிஸை இவங்க பயன்படுத்தாமல் பொத்தாம் பொதுவாக மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் ஜிபிஎஸ் கைடட் பாம்ஸை போடுறது அப்படின்றது தான் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்குது. இப்போ இந்த GPS guided bomb ஒரு கார்பெட் பாம்பிங் அப்படின்னு வர்றப்ப ஒரு கண்ட்ரி கிட்ட வேற எந்த ரீசோர்ஸும் கிடையாது. இப்போ ரஷ்யா எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட யுக்ரைன் நடந்துக்கிட்டு இருக்கிற போரை நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். அவங்க ப்ரெசிஷனாக தாக்குறதை வந்து கம்மியாக தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆயுதங்கள் அவங்க கிட்ட இல்லை. ஐ மீன் நான் சொல்கிறது வந்து ப்ரெசிஷனாக தாக்கக்கூடிய ஆயுதங்கள் அவங்க கிட்ட கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா அதுக்கு வந்து குளோபல் லெவலில் சில சப்போர்ட் வேணும், சிப்ஸ் வேணும். இதெல்லாம் வந்து ரஷ்யாவுக்கு இப்போ கிடைக்கிறது இல்லை. அன்கைடட் வெப்பன்ஸ் தான் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குது. ஆனால் அவங்களே பார்த்தீங்க அப்படின்னா யுக்ரைன் மேலே சில இடத்துல மட்டும் ப்ரெசிஷனாக தாக்குறாங்க, மித்த இடத்துல தாக்குதல் நடத்த மாட்டுறாங்க. அப்படின்றப்ப இவ்வளவு தூரம் ஹைடெக் எக்யூப்மெண்ட்ஸை வச்சுக்கிட்டு இப்படி பொத்தாம் பொதுவாக வந்து மக்களை கொல்றதுன்றது தான் இஸ்ரேலோட மிகப்பெரிய பிரச்சனை. இந்த ஒரு பாயிண்ட்ல தான் நான் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்னோட காணொலிகளில் பேசிக்கிட்டே இருப்பேன். அதாவது ஹியூமன் கேஷுவாலிட்டி ரேட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மாடர்ன் வார்ஃபேராக இருக்கட்டும் இல்லை அர்பன் வார்ஃபேராக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் ஒரு ஹியூமன் கேஷுவாலிட்டி ரேட்டை வந்து வச்சிருப்பாங்க. இத்தனை எதிரியை நீங்கள் கொல்றதுக்கு இத்தனை சிவிலியன்ஸை நீங்கள் கொல்றது வந்து ஏற்றுக்கொள்ளும் வகையில் இருக்கிற மாதிரி ஒரு மீட்டர் ஒன்று செட் பண்ணியிருக்காங்க. I know இது கொஞ்சம் இன்ஹியூமனாக தான் இருக்குது. ஆனால் உலகம் வந்து இப்படி தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதை தப்பாக தெரிஞ்சாலும் வேறு வழி கிடையாது. இப்படி தான் உலகம் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இந்த இடத்துல நம்ம பேசி வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ அப்படி அந்த ஹியூமன் கேஷுவாலிட்டி ரேட்டை வந்து இஸ்ரேல் தாண்டுறாங்க. அதை விட பல மடங்கு இவங்க ஹியூமன்ஸை வந்து கொன்னுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் இங்கே உள்ள பிரச்சனையாக இருக்குது. ஈவன் தான் அவங்க கிட்ட ஆயுதங்கள் இருந்தோம். ஸோ அதை தான் நான் திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டு இருக்கேனே தவிர இஸ்ரேலுன்ற நாடே இருக்கக்கூடாது ஆர் பாலஸ்தீனுன்ற நாடே இருக்கக்கூடாது அப்படின்றத பற்றி நான் ஒருபோதும் என்னோட சேனலில் பதிவிட்டது கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல நான் இதை மட்டும் தெளிவு பண்ணிக்கிறேன், இந்த ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் ஃபர்தராக போகிறதுக்கு முன்னாடி. ஓகே, இப்போ Hezbollah வோட பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும். பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய ஹமாஸுக்கு ஆதரவாக Hezbollah என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து இஸ்ரேலை தாக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதாவது இஸ்ரேலோட நார்த் பகுதியில் தான் Hezbollah அப்படின்ற அமைப்பு தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் இவங்க பண்ண தாக்குதல் எல்லாமே இஸ்ரேலோட அந்த அவுட் போஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா நார்த்தில், அந்த அவுட் போஸ்ட்டை மட்டும்தான் தாக்கிக்கிட்டு இருந்தாங்க. இது பெரிய அளவில் இஸ்ரேலை வந்து திசை திருப்பலை. எல்லாருமே என்ன நினச்சாங்க அப்படின்னா, பெரிய தாக்குதல் நடந்துச்சுன்னா இஸ்ரேல் வந்து அவங்களோட மிலிட்டரியை வந்து டிவைட் பண்ணி ஆகணும் ஈக்குவலாக. ஒரு ஹாஃபை வந்து அந்த சைடு அனுப்பணும், ஒரு ஹாஃபை வந்து இந்த சைடு அனுப்பணும். ஸோ ஒரு பாதி தான் போகுது அப்படின்றப்ப ஹமாஸ் வந்து ஈஸியாக அவங்கள வந்து டிஃபெண்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். அந்த கான்செப்டின் படி தான் Hezbollah தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. ஆனால் ஏன் அவங்களோட முடிவு மாறுச்சு அப்படின்னு தெரியல. ஃபுல் ஸ்கேலாக தாக்காமல் சிறிய லெவலில் மட்டும்தான் தாக்குதல்களை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சிறிய லெவலில் நடக்கக்கூடிய தாக்குதல்கள் வந்து ஹெட்லைனை தான் கொண்டு வரும். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், Hezbollah வந்து இஸ்ரேலை தாக்கிட்டாங்க, இஸ்ரேலோட இத்தனை வீரர்களை கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஹெட்லைன் தான் வருமே தவிர ஆக்சுவலாக ஒரு பேட்டிலில் ஹமாஸுக்கு ஆதரவாவோ இல்லை பாலஸ்தீனுக்கு ஆதரவாவோ இது வந்து அந்த சோல்ஜர்ஸை டிவைட் பண்ணாது. ஏன்னா அந்த அளவுக்கு தாக்குதல் அவங்க நடத்தலை. இப்போது சமீபத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Hezbollah வில் இருக்கக்கூடிய சில முக்கியமான தலைவர்கள் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக அந்த ஃபுல் ஸ்கேல் இன்வேஷனை பிளான் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சில முடிவுகளை எடுத்திருக்கிறதா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சில அரசாங்கங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த முடிவு தான் இஸ்ரேலோட மிலிட்டரியை இரண்டாக பிரிக்கும். இரண்டாக பிரித்து ஒரு பாதி வந்து Hezbollah வை அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த முடிவை பற்றி இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறப்பயே இன்னொரு பக்கம் இஸ்ரேல் இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஓகே நீங்கள் சண்டைக்கு வரதா இருந்தீங்கன்னா நானும் சண்டைக்கு ரெடி, நான் என்னோட சோல்ஜர்ஸை சதர்ன் லெபனான் உள்ளே அனுப்புகிறேன், உள்ளே அனுப்பி உங்களை எல்லாத்தையுமே காலி பண்ணுறேன் அப்படின்னு இஸ்ரேல் போருக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த போரோட 2.1 நம்ம சொல்லலாம். அதாவது காசால் நடத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி அதே இன்வேஷனை இப்போ சதர்ன் லெபனானில் இவங்க நடத்த போகிறாங்க. ஏற்கனவே ஒயிட் பாஸ்பரஸ் பாம்ஸை கொண்டு சதர்ன் லெபனானில் இருக்கக்கூடிய அந்த பார்டர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பார்டரில் தான் Hezbollah வோட ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்குது. அந்த பகுதியில் ஒயிட் பாஸ்பரஸை கொண்டு ஏற்கனவே அவங்களோட தாக்குதல்களை ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட வீடியோ அண்ட் இமேஜஸ் எல்லாமே இப்போது சமூக வலைத்தளங்களில் ரிலீஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. இப்போது இந்த சைடு இஸ்ரேல் வந்து சதர்ன் லெபனான் ஆக்குபை பண்ண போகிறோம் அப்படின்றப்ப லெபனானில் இருக்கக்கூடிய அஃபிஷியல் கவர்மெண்ட் வந்து அமெரிக்கா கிட்ட கோரிக்கைன்னு நம்ம சொல்லலாம், இல்லை அப்படின்னா மிரட்டல்னு கூட நம்ம சொல்லலாம், ரெண்டுமே சொல்லலாம். இதுக்கு ஒரு மிரட்டல் ஒன்று கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மிரட்டலில் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்கா நீ இருக்கிற தைரியத்தில் தான் இஸ்ரேல் ஆடிக்கிட்டு இருக்கான், ஒழுங்காக இஸ்ரேல் கிட்ட சொல்லிடு எங்களை தாக்க வேணாம் அப்படின்னு. ஸோ இதுக்கு அமெரிக்காவோட ரெஸ்பான்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் போல் அமெரிக்கன்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு பக்கம் இஸ்ரேலை வந்து அமைதியாக இருக்க சொல்லுவாங்க, பின்னாடி தான் ஆயுதங்களை கொடுப்பாங்க, பேக்டோர் சேனலில் தான் டீல் பண்ணுவாங்க. ஆனால் இந்த தடவை ஓப்பனாகவே இஸ்ரேல் உங்கள் மேலே தாக்குதல் நடத்தணும்னா நடத்திக்கிட்டோம், எங்களுக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க அமெரிக்கா.
ஸோ ஓப்பனாகவே வந்து Hezbollah க்கு எதிராக இஸ்ரேல் போர் பண்ணுச்சு அப்படின்னா அதற்கு தேவையான ஆயுதங்களை நாங்கள் வழங்குவோம். இது வந்து அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதற்கு தேவையான ஆயுதங்களை வழங்குவோம், கூடுதலாக டைரக்ட் மிலிட்டரி இன்டர்வென்ஷனையும் எங்களால் பண்ண முடியும், நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்கிறாங்க. ஸோ இது வந்து Hezbollah வுக்கு ஒரு கிளியரான வார்னிங்கு. இஸ்ரேல் உள்ளே வந்தான் அப்படின்னா நானும் உள்ளே வந்துடுவேன் அப்படின்றது. இதுதான் இப்போதைக்கு மிடில் ஈஸ்டில் ரொம்ப பெருசாக போய்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஏற்கனவே காசாவில் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சிவிலியன் கேஷுவாலிட்டிஸை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எந்த அளவுக்கு கொடூரமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியும் உங்களை நிறைய பேருக்கு. இதே லெவல் ஆஃப் கேஷுவாலிட்டிஸ் வந்து அடுத்து சதர்ன் லெபனானில் நடக்குது அப்படின்றப்ப மீண்டும் எல்லாரும் வேடிக்கை தான் பார்ப்பாங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாரும் வேடிக்கை தான் பார்ப்பாங்க. யாருமே வந்து மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பவர்ஸ், சவுதி அரேபியா, கத்தர் மாதிரியான பவர்ஸ் வந்து இதுக்கெல்லாம் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. இன்ஃபேக்ட் இஸ்ரேலுக்கு தான் அவங்க உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வாரம் வந்து நிறுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டயலாக் ஒன்று இருக்கணும், ஹமாஸுக்கும் சரி இஸ்ரேலுக்கும் சரி. ஆனால் இந்த ரெண்டு பேருமே ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரி டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்க. ஹமாஸோட டிமாண்டை இஸ்ரேலால் ஏற்றுக்க முடியல, இஸ்ரேலோட டிமாண்டை ஹமாஸால் ஏற்றுக்க முடியல. யாராவது ஒருத்தர் இறங்கி வந்தா அப்படின்னா தான் இந்த கான்வர்சேஷன்ன்றது பில்டப் ஆகும். ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பீஸ் டாக் நடந்து சீஸ் ஃபயர் நடக்கும். நான் சீஸ் ஃபயரை பற்றி மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த போரில் வந்து யார் ஜெயிக்கணும் அப்படின்றத நிறைய பேர் நோட் பண்ணுவாங்க. அதாவது இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க இஸ்ரேல் ஜெயிக்கணும் அப்படின்பாங்க, இல்லை ஹமாஸுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க ஹமாஸ் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த போரில் உண்மையிலேயே தோத்துக்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமன் சிவிலியன்ஸ். அந்த காமன் சிவிலியன்ஸ் ஜெயிக்கணும் அப்படின்னா போர் நின்னாலே போதும், போர் நிற்கணும். இதில் இவங்க ஜெயிக்கணும் இவங்க ஜெயிக்கணுன்றதெல்லாம் எனக்கு முக்கியமே கிடையாது. இதுதான் ஆக்சுவலான ஃபேக்ட்டு. உண்மையிலேயே வார அப்சர்வ் பண்ணுறவங்களோட மனப்பான்மை அப்படின்றது இதுதான். ஏன்னா எனக்கும் பாலஸ்தீனுக்கும் சம்மந்தம் கிடையாது, அங்கே இருக்கிற மக்களுக்கு எனக்கும் எந்த ஒரு உறவும் கிடையாது. பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா நான் பாலஸ்தீனை சப்போர்ட் பண்ணுறதுனால எனக்கு எதுவும் கிடைக்க போகிறது இல்லை, எந்த ஒரு வகையிலையும் நான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆக போகிறது இல்லை. அப்படின்றப்ப என்னால் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் யோசிக்க முடியும். காமன் சிவிலியன்ஸ் உயிரிழக்கக்கூடாது, அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு. ஸோ அது நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கக்கூடிய சினாரியோஸ் வந்து அது எதையுமே காட்ட மாட்டேங்குது. இன்ஃபேக்ட் சதர்ன் லெபனானில் இஸ்ரேல் சொல்கிற மாதிரி ஒரு இன்வேஷனை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இன்னமும் டபுள் மடங்கு கேஷுவாலிட்டி ரேட்டு ஏற தான் போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் வந்து கொஞ்சம் ரேசிஸ்ட்டாக பேசாமல் கொஞ்சம் நியாயமாக பேசுகிறீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்மளோட சேனல் அப்படின்றது இப்போ 1,00,000 சப்ஸ்கிரைபர்ஸை கொண்டு இருக்குது, ஒரு பெரிய கம்யூனிட்டியாக இருக்கும். இந்த கம்யூனிட்டியில் வந்து நம்ம லாஜிக்கலாக பேசணும், கரெக்டாக பேசணுமே தவிர தேவையில்லாமல் வந்து ஒரு கம்யூனிட்டி மேலே வன்மத்தை கொட்டுறது வந்து நம்ம தவிர்த்துக்கணும். இப்போ அடுத்த மேட்டருக்கு வருவோம். MQ-9 Reaper or Global Hawk drone அப்படின்றது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவோட ரொம்ப ஒரு முக்கியமான ட்ரோனு. ப்ரிடேட்டர் அப்படின்னு சொல்லி MQ-9 Reaper சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு ட்ரோன் வந்து குளோபல் ஹாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே வேறு வேறு பர்பஸுக்கு அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ட்ரோனை வந்து பிளாக் சீல அமெரிக்கா பறக்க விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். கடந்த வருடம் கூட ரஷ்யா ஒரு ட்ரோனின் மேலே ஃபியூயலை டம்ப் பண்ணி அந்த ட்ரோனை வந்து கிராஷ் பண்ண வச்சாங்க.
இப்போ இந்த ட்ரோனை வந்து பிளாக் சீல பறக்க விடுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவோட வார்ஷிப் எங்கே இருக்குது, ரஷ்யாவோட ஏர்கிராஃப்ட் எங்கே இருக்குது, ஏர் டிஃபென்ஸ் எங்கே இருக்குன்ற சில முக்கியமான டேட்டாஸை கேதர் பண்ணி அதை யுக்ரைனுக்கு மேற்கு நாடுகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு வார் ஜோனுக்குள்ளே, அதுவும் குறிப்பாக ரஷ்யர்கள் இருக்கக்கூடிய பகுதிக்குள்ளே நுழைஞ்சு இதை அவங்க பண்ண முடியுமா, ரஷ்யர்கள் வந்து சுட்டு தள்ளிடுவாங்களே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஏர் ஸ்பேஸ். இன்டர்நேஷ்னல் ஏர் ஸ்பேஸில் யார் வேணாலும் என்ன வேணாலும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம், அதை யாரும் கேட்க முடியாது. இதுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய சட்டம். இந்த சட்டத்தை பயன்படுத்தி தான் அவங்க இந்த காரியங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரஷ்யா ஆரம்பத்துலேருந்து என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஓகே இது இன்டர்நேஷ்னல் தான், எங்களுக்கு புரியுது, அதனால நீங்கள் வந்து அந்த இடத்துல ட்ரோனை வச்சுக்கலாம், இல்லை உங்களோட ஃப்ளைட்டை பறக்க விட்டுக்கலாம், ஓகே. ஆனால் ஆக்டிவாக ஒரு வார் ஜோன் நடந்துகிட்டு இருக்கு. வார் ஜோன் நடந்துகிட்டு இருக்கிறப்ப நீங்கள் MP9 ரீப்பரை கொண்டு வந்து சர்வேலன்ஸில் ஈடுபட்டீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து ஆக்ட் ஆஃப் வார் தானே. ஒரு கண்ட்ரியை இன்டெரக்டாக தாக்குறதுக்கும் டேரெக்டாக தாக்குறதுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. நீங்கள் இன்டெரக்டாக தாக்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்தே அவங்க பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. அதனால தான் டிப்ளமேட்டிக்கலாக வந்து அவங்க அந்த ஃபியூயலை டம்ப் பண்ணாங்க ட்ரோன் மேலே. இதை வந்து நம்ம நல்லா நோட் பண்ணணும். அவங்க நினச்சாங்க அப்படின்னா ட்ரோனை வந்து சுட்டு தள்ளி இருக்கலாம். ஆனால் சுட்டு தள்ளாமல் டிப்ளமேட்டிக்கலாக ஃபியூயலை டம்ப் பண்ணி அந்த ட்ரோனை கிராஷ் பண்ண வச்சுருப்பாங்க. இந்த போர் வந்து எஸ்கலேட் ஆயிடக்கூடாது, அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் பேச்சுவார்த்தை சுத்தமாக போயிடக்கூடாதுன்றதுனால. பட் இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு MiG-31 aircraft மிசைலை ஃபயர் பண்ணி ஒரு ட்ரோனை காலி பண்ணியிருக்கு அப்படின்னு ஒரு தகவல் ஒன்று வருது. இப்போ இந்த மிசைலை ஃபயர் பண்ணி காலி பண்ணாங்க பார்த்தீங்களா, இது வந்து ஆக்சுவலாக வந்து ரஷ்யா அமெரிக்காவை தாக்கிட்டாங்க அப்படின்ற கணக்கில் தான் வரும். இதை பற்றி பென்டகன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வரைக்கும் அப்போல்லாம் எந்த ஒரு இன்சிடென்ட்டும் நடக்கலை அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ எவிடன்ஸை ரஷ்யர்கள் இன்னும் வெளியிடலை. வீடியோ எவிடன்ஸ் அவங்க வெளியிட்டாங்க அப்படின்னா பென்டகன் அவங்களோட வாயை திறப்பாங்க. இன்ன வரைக்கும் ரஷ்யன் சைட்லேருந்து எந்த ஒரு அஃபிஷியல் வீடியோ எவிடன்ஸும் ரிலீஸ் ஆகலை. பட் ரஷ்யாவோட கிரெம்லின் வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நாங்கள் ட்ரோன் அட்டாக் பண்ணிட்டோம், சுட்டு தள்ளிட்டோம் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரிலையபிளான ஒரு ப்ரோ ரஷ்யன் Telegram குரூப்பில் ஒருத்தர் இருப்பார், ஃபைட்டர் பாம்பர் அப்படின்னு சொல்லி. ரஷ்யன் ஏர்கிராஃப்ட் சுட்டு தள்ளப்பட்டாலுமே ஓப்பனாக வந்து அதை சொல்லிடுவாப்பில். இந்த SU-57 damage ஆச்சு பார்த்தீங்களா, அப்போ டேமேஜ் ஆச்சா இல்லையான்னு சொல்லி டிபேட் போய்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா விஷுவலாக பார்க்குறப்ப நமக்கு வந்து டேமேஜ் இருந்த மாதிரி தெரியல, அந்த டிபேட் தான் போய்கிட்டு இருக்கு. இந்த ஃபைட்டர் பாம்பர் நினச்சாருன்னா அந்த டிபேட்டை வேறு மாதிரி மாற்றிக்கிட்டு இருக்க முடியும், அதெல்லாம் டேமேஜ் ஆகலை அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் ஆமாம் அது டேமேஜ் ஆச்சு அப்படின்னு சொல்லி கரெக்டாக மென்ஷன் பண்ணுவார். ஸோ இது வந்து கொஞ்சம் ரிலையபிளான ஒரு இன்ஃபர்மேஷன், ஈவன் தோ அவர் ப்ரோ ரஷ்யனாக இருந்தாலும். ஸோ ஃபைட்டர் பாம்பரே வந்து ஓப்பனாக ஆமாங்க ட்ரோனை சுட்டு தள்ளியிருக்காங்க அப்படின்றத சொல்கிறப்ப அமெரிக்கன்ஸ் மறைக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல நடந்துக்கிட்டு இருக்குது. அமெரிக்கன்ஸ் வந்து மறைக்கிறது இது முதல் விஷயம்ன்றது கிடையாது. இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட விஷயங்களை அவங்க மறைச்சிருக்காங்க. ஸோ இதையும் மறைக்க ட்ரை பண்ணுவாங்க. பட் ரஷ்யன்ஸ் வந்து வீடியோ எவிடன்ஸை ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்க கடைசியில் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்படி ஒத்துக்கிறாங்க அப்படின்றப்ப அமெரிக்கன்ஸ் வந்து இதை இன்னொரு ஸ்கேலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. யுக்ரைனுக்கு ஆதரவாக இன்னும் நிறைய ஆயுதங்களை கொடுப்பாங்க, ரஷ்யர்களை இன்னும் எப்படிலாம் தாக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளானை போடுவாங்க. இது வந்து ரெண்டு பேருமே ஸ்மூத்தாக போய்க்கிறது தான் நல்லது. ரஷ்யர்களும் அந்த வீடியோ எவிடன்ஸை வெளியிடாமல் அமெரிக்கன்ஸுக்கு ஒரு மெசேஜை மட்டும் சொல்லிக்கலாம். இன்னொரு பக்கம் அமெரிக்கன்ஸும் இதை வந்து வெளியே ஆமாம் ரஷ்யர்கள் எங்களை சுட்டு தள்ளிட்டாங்க, எங்களோட ட்ரோனை சுட்டு தள்ளிட்டாங்கன்னு சொல்லாமல் இதை அப்படியே ஸ்மூத்தாக முடிக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுதான் நடக்க வாய்ப்பு இருக்குது. வீடியோ எவிடன்ஸ் இருந்தாலுமே அதை ரிலீஸ் பண்ண மாட்டாங்கன்னு. பட் ரஷ்யர்களை பற்றி நம்ம ப்ரெடிக்ட் பண்ணோம் அப்படின்னா அது வேறு விதமாக கூட நடக்கும் சில சமயம். இதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் எப்படி உலகம் ரியாக்ட் பண்ணுதுன்றதை. ஸோ இந்த ரெண்டு தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறையவே செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.